வணக்கம் நண்பர்களே, அகோர பைரவி மாந்திரீகம் யூடியூப் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இப்போ நம்ம என்ன வீடியோ தொகுப்புக்குள்ளே பார்க்க போகிறோம்னா, அற்புதமான ஒரு சிவ பிரயோகத்தை தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? இந்த முறை வந்து முழுக்க முழுக்க சிவபெருமானை வச்சு பண்ணக்கூடிய முறை. சரிங்களா? என்ன அப்படின்னா, நம்மளை விட்டு பிரிஞ்சு போன யாராக இருந்தாலும் சரி, அவங்கள வந்து குறிப்பிட்ட நாளில் நம்மளோட சிந்தனைகள் வர வச்சு நம்ம இருப்பிடம் தேடி இழுத்துட்டு வரக்கூடிய முறை தான் இது. சரிங்களா? இந்த முறையை இந்த ஒரு தரையாக காதலிச்சுட்டு விட்டுட்டு போன ஆண் பெண் யாராக இருந்தாலும் பண்ணலாம். இப்போ இந்த வீட்டில் இந்த குழந்தைங்கள்லாம் ஓடி போகிறாங்க இல்லையா, பெற்றவங்க கூட இந்த முறையை பண்ணலாம்ப்பா. சரிங்களா? யாராக இருந்தாலும் சரி, நம்ம சிந்தனைகளை அதிகமாக மனசில் வர வச்சு இழுத்துட்டு வரும். சரிங்களா? இந்த ஒரு தலையாக காதலிக்கிறவங்களாம் தாராளமாக இந்த பிரயோகத்தை பண்ணுங்கள். சரிங்களா? சரி வாங்க வீடியோ தொகுப்புக்குள்ளே போகலாம். என்னென்னா, கடையில் போய் ஒரு எலுமிச்சம்பழம் வாங்கிக்கோங்கப்பா. சரிங்களா? எலுமிச்சம்பழத்தை கீழ் நோக்கி ஒரு முக்கோணம் போடுங்க. எலுமிச்சம்பழத்தில் ஒரு மை, ஒரு சிவப்பு கலர் மையோ கருப்பு கலரில் மையோ கீழ் நோக்கி ஒரு முக்கோணத்தை போட்டு நீங்கள் யாரை வந்து டார்கெட் பண்ணுறீங்களோ அந்த நபரோட பெயரை வந்து அந்த முக்கோணம் நடுவில் எழுதுங்க. சரிங்களா? எழுதிட்டு உங்கள் பூஜை அறையில் ஒரு தாம்பலத்தில் விபூதி விபூதியை பயன்படுத்துங்க. அப்படி இல்லைன்னா குங்குமம் பயன்படுத்துங்க. சரிங்களா? ஏன்னா ரெண்டுமே பயன்படுத்தலாம். நீங்கள் குங்குமமே பயன்படுத்துங்க. சரிங்களா? குங்குமத்தை தாம்பலத்தில் முழுசாக சம அளவு குங்குமத்தை பரப்பி அந்த எலுமிச்சங்கனியை நடுவில் வைங்க. சரிங்களா? நடுவில் வச்சுட்டு உங்கள் முன்னாடி வந்து ஒரு நெய் விளக்கு, சரிங்களா, நெய் விளக்கு ஏற்றிட்டு இந்த நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க மந்திரத்தை ஒரு ஒரு நாளும் நூற்றி எட்டு முறை மட்டும் சொல்லுங்கள். சரிங்களா? ரொம்ப உருவெல்லாம் கொடுக்க வேணாம். நூற்றி எட்டு முறை சொன்னாவே போதும். மனசை ஒருநிலைப்படுத்திட்டு இந்த எலுமிச்சம்பழத்தை பார்த்தபடியே அந்த பேர் இருக்கும். சரிங்களா? அந்த முக்கோணம் கீழே அந்த முக்கோணத்துக்குள்ளே பேர் எழுதியிருப்பீங்க. அந்த சம்மந்தப்பட்ட நபர் உங்களை நோக்கி வர மாதிரியும் உங்கள் கூட பேசுகிற மாதிரியும் அந்த மாதிரியே கற்பனை பண்ணிட்டு இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு உரு கொடுங்க. சரிங்களா? கொடுத்துட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இரவு வேளையில் நீங்கள் தூங்கும்போது உங்கள் தலைமாட்டுக்கு அடியில் வச்சுட்டு தூங்குங்க. சரிங்களா? நீங்கள் இப்படி பண்ணும்போது அவங்களுக்கு இரவு நேரத்தில் அதிகப்படியான சிந்தனைகள் வரும் உங்கள் மேலே. சரிங்களா? உங்களுக்குமே அவங்கள பற்றி சிந்தனைகள் அதிகமாக வரும். சரிங்களா? இதை வந்து எப்போ இந்த பூஜையை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும்னா, ஞாயிற்றுக்கிழமை வளர்பிறையில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த பூஜையை நீங்கள் செய்யும்போது விரதம் இருந்து தான் நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். எக்காரணத்தை கொண்டும் இந்த மது மாது சூது எதுவுமே இருக்கக்கூடாது. சரிங்களா? மெயினாக பெண் மோகம் சுத்தமாக இருக்கவே கூடாது. ஏன்னா அது சிவப்பிரயோகம். நீங்கள் தப்பாக பண்ணினீங்கன்னா உங்களுக்கு அதிகப்படியான கர்ம வினை வந்து சேரும்பா. சரிங்களா? இதை வந்து அடுத்தவனோட கணவனுக்கோ அடுத்தவனோட மனைவிக்கோ அதை எக்காரணத்தை கொண்டு பண்ணிடாதீங்க. இது தவறான நோக்கத்திற்கு பண்ணால் பலன் தெரியாது. சரிங்களா? பொதுவாகவே சிவ மந்திரங்கள் வந்து சிவ பிரயோகத்துலேயும் கெட்டது பண்ணுறது இருக்குது, நல்லது பண்ணுறது இருக்குது. ஆனால் இந்த மாதிரி உயர்தர வகை மந்திரங்களை வந்து நீங்கள் நல்ல நோக்கத்துக்காக பயன்படுத்துங்க, குயிக்காக ரிசல்ட்டு தெரியும். தவறான நோக்கத்திற்கு நீங்கள் அதை பயன்படுத்தாதீங்க. சரிங்களா?
இதை வந்து நீங்கள் நைட்டு தலைவாணிக்கு அடியில் வச்சுட்டு தூங்குங்க. மறுநாள் காலையில் என்ன பண்ணுறீங்கன்னா உங்கள் பூஜை அறையிலே நீங்கள் வச்சுருங்க, சரிங்களா? வச்சுட்டு நீங்கள் டெய்லியும் இந்த மந்திரத்தை மட்டும் நீங்கள் சொல்லிக்கிட்டே வாங்க. நீங்கள் யாரை விரும்புகிறீங்களோ அவங்க குறிப்பிட்ட நாள்லேயே உங்களை நோக்கி வந்துடுவாங்க, சரிங்களா? சில பேருக்கு இருபத்தோரு நாள்லேயே முடிஞ்சிருக்கு, சில பேருக்கு நாற்பத்தெட்டு நாள் மேலேயும் போயிருக்கு, சரிங்களா? அது வந்து உங்களோட மனசக்தியை பொறுத்து தான் அமையும் இந்த பிரயோகம். இதை வந்து தவறான நோக்கத்திற்கு பயன்படுத்தாதீங்க. இது என்னோடய எச்சரிக்கையாகவே நான் சொல்கிறேன். இதில் அவ்வளோ ஒரு பின்விளைவு இருக்குது, சரிங்களா? இது சிவப்பிரயோகம் நான் சொல்கிறேன். தவறான நோக்கத்திற்கு மட்டும் பயன்படுத்தாதீங்க. உண்மையான காதலிச்சு விட்டுட்டு போனவங்க மட்டும் இதை பயன்படுத்துங்க, சரிங்களா? சரி, மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.